கலை நயத்தோடு தான் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே புரியலைங்க. மிகைப்படுத்தி டிக்கெட் வாங்குறது.
Hi friends, welcome to my channel P G Cameras. Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காட்டில் இருக்கிற மலம்புழா டேம் பக்கத்தில் இருக்கும் Rock Garden பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த Rock Garden பார்த்தீங்கன்னா மலம்புழா டேம்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. இங்கே வந்து பெரியவங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபாயும் சின்னவங்களுக்கு பன்னெண்டு ரூபாயும் என்ட்ரி ஃபீ வாங்குறாங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வேஸ்ட்டான பொருட்களை மறுசுழற்சி பண்ணி அதை யூஸ் பண்ணி தாங்க இந்த Rock Garden உருவாக்கியிருக்காங்க.
இதுதாங்க என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸு செவரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வேஸ்டான செராமிக் டைல்ஸு, கண்ணாடி, இதை வளையல் இதெல்லாம் வச்சே வந்து எவ்வளோ அழகாக இந்த செவற்றை வந்து உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். வெளியில் என்ட்ரன்ஸே இப்படி இருக்கே, உள்ளே என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வம் வருது. இதை பார்த்தோன்னே மயிலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே என்ட்ரானோடனே ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குது. இங்கே ஒரு செவத்தில் ராஜா உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. இது பாருங்க, ஃபுல்லாக கண்ணாடியிலேயே ரெண்டு உருவங்கள் welcome பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் தலை இல்லை. அதை தாண்டி வந்தால் ஒரு பெரிய ஹாலுங்க.
அங்கே இருக்கிற செவுத்துல பார்த்தீங்கன்னா பழைய கற்கள் மற்றும் சிமெண்ட்டுகளை பயன்படுத்தி உருவங்கள் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. கேரள பாரம்பரியத்தை உணர்த்துற மாதிரி சிற்பங்கள். நடுவில் வந்து கேரள பாரம்பரிய விளக்கு. அது மாதிரி இந்த பக்கம் செவுத்துல பாருங்கள், செராமிக் டைல்ஸ்லேயே எப்படி உருவங்கள்லாம் பதிக்கப்பட்டிருக்கு பாருங்கள். எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த விளக்கு பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது, கல்லுலேயே பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏற்ற அப்படி அந்த செவுத்துல கடல் ஓடு மற்றும் சிமெண்ட்டில் செஞ்ச குதிரை, பக்கத்தில் ரெண்டு பசங்க சேவர்களாக நிற்கிறாங்க. செல்னு சொல்லப்படுற கடல் ஓட்டில் செய்த சிற்பங்கள் தான். அடுத்து என்ன எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே செவுரு, அதில் ஷெல்லு, செராமிக் டைல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி பறவைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா பறவை உருவங்கள் தான் நிறைய. இந்த Rock Garden இந்தியாவில் சண்டிகருக்கு அடுத்தபடியாக ரெண்டாவதாக உருவாக்கப்பட்டதுங்க. தென்னிந்தியாவில் அமைந்துள்ள முதல் ராக் கார்டனாகவும் இது இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாவது வருஷம் சண்டிகர் ராக் கார்டனை உருவாக்கிய புகழ்பெற்ற சிற்பி பத்மஸ்ரீ நெக் சந்த் சைனி அவர் தான் வந்து இந்த கார்டனையும் உருவாக்கியிருக்காருங்க.
அடுத்து பாருங்க, ஒரு அம்மா நிற்கிற மாதிரி இருக்காங்க. வாவ், இந்த செவுரு ஃபுல்லாக பாருங்க, அத்தனை பறவை இனங்கள் எல்லாமே கடல் ஓட்டில் பண்ணது. அதுக்கு பக்கத்தில் பாருங்க, கட்டிட வேலை செய்யும் பெண்கள் அந்த தட்டோட நிற்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி வந்தால் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் பாருங்க, எல்லாம் அந்த பக்கம் பாருங்கள், தொழிலாளிகள், அதாவது வெவ்வேறான தொழில்களை செய்கிறவங்க, கல் உடைக்கிறவர், பாதுகாவலர், இராணுவத்தினர், விவசாயி, கட்டிட வேலை செய்கிறவர், பெட்டி தூக்குறவர், அது மாதிரி ஒவ்வொரு தொழில் பண்ணுறவர் எல்லாமே அங்கே இருக்காங்க. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. அடுத்து பாருங்கள், இந்த செராமிக் டைல்ஸ்லேயே படிக்கட்டு மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே மேலே ஏறுனா பாருங்கள், அந்த செல்லு இது கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். கடல் ஓட்டில் செஞ்ச உருவங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் எல்லாமே. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். நிறைய இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க அடுத்து போய் பார்ப்போம். அந்த செவரெல்லாமே பாருங்களேன், கற்கள் மற்றும் சிமெண்ட்டுகளை வச்சு அதில் நடுவில் கடல் ஓடுகளை வச்சு எவ்வளோ அழகான உருவங்கள் பார்த்தீங்களா? பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்தளவுக்கு சூப்பரான பிளேஸ் தான் இந்த Rock Garden.
இந்த Rock Garden இயற்கையின் அழகையும் கலையையும் இணைக்கும் ஒரு தனித்துவமான கலை படைப்பாக விளங்குது.
செவுத்துல செல் உருவங்கள், ஆப்போசிட்டில் பாருங்கள் படகு இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. எல்லாமே செராமிக் டைல்ஸு. இங்கே பாருங்கள், ஒரு மனுஷன் அவருக்குள்ளே போகணும், உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்து பார்த்தா ஆஹா அடடா, எல்லாமே பாருங்கள் பறவை இனங்கள் அத்தனையுமே. வாவ், இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் செராமிக் டைல்ஸில் பண்ண படிக்கட்டுங்கள். கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்து பாட்டு வரும். அந்த மாதிரி பாருங்கள், எங்கே திரும்பினாலும் ஒரே கலைவண்ணமாக தான் இருக்குது. இதான் நம்ம வந்த வழி. திரும்பி எப்படி வந்தோம் எப்படி போனோம் அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தாங்க இருந்தது போகிற வழியெல்லாம். அடுத்து பாருங்கள், நாட்டிய மங்கைகள் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு போஸ் கொடுக்குறாங்க பாருங்கள்.
செட்டு செட்டாக ஃபோட்டோ எடுத்துட்ருக்காங்க. ஆஹா, இது என்னது? ஆதிவாசிகள் குகைக்குள்ள இருக்கிற மாதிரி. நம்ம அப்படி தான் வந்தோம். இந்த என்ட்ரன்ஸ் இது ரெண்டு சவத்துக்குள்ளே நுழைஞ்சு நடுவில் நுழைஞ்சு தான் வந்தோம் நம்ம.
இந்த Rock Garden பார்த்தீங்கன்னா உடைந்த ஓடுகள், பைப்புகள், ஃபியூஸ் கேபிள்கள், செராமிக் டைல்ஸு, கற்கள், மார்பிள்கள் போன்றவற்றாலான சிற்பங்கள் மற்றும் சுவர்களை கொண்டிருக்கு.
இது மாதிரி டயர்டானால் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, நடந்து நடந்து ரொம்ப டயர்டாயிட்டேன். இங்கெல்லாம் பாருங்கள், அடுத்து நாட்டிய மங்கைகள், விலங்குகள் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க.
அம்மா குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி.
அடுத்து இதெல்லாம் பாருங்கள், கடல் ஓட்டினால் செய்த பூக்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே அடுத்து நிறைய உருவங்கள் இருக்குது. பையன், அது மாதிரி வந்து டால்ஃபின், மீன், இது மாதிரி கொஞ்சம் நிறைய உருவங்கள் இருந்ததுங்க. என்னன்னா ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. உள்ளே போனால் எங்கே வந்து எங்கே சுற்றி வந்திருக்கோம், வழி எது அப்படிங்கிறது அப்படியே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுங்க அந்த இடம். அடுத்து பாருங்கள், தேர் குதிரையோட சூப்பராக இருந்துச்சு. கடல் ஓட்டில் பண்ணது. கொஞ்சம் போர்டு வச்சுருக்காங்க அங்கங்கே, அதனால் பரவாயில்லைங்க. இல்லைன்னா நமக்கு தொலைஞ்சே போயிடுவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், ஆஹா எக்கச்சக்கமான உருவங்கள்.
இங்கே என்னடா நிறைய மக்கள் இருக்காங்க.
ஃபஸ்ட்டு பாருங்கள், கேரள பெண்கள்.
எல்லாம் கல்லுலேயே இப்படி செதுக்கி வச்சுருக்காங்க. சூப்பர். கல்யாண நிகழ்ச்சிக்கு போகிறாங்களா, எந்த நிகழ்ச்சிக்கு போகிறாங்கன்னே தெரியலையே. ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கையில் கையை கும்பிட்றாங்க, சாமி கும்பிட்றாங்களோ? சாமியை காணோமே. இங்கெல்லாம் இவங்கெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஓ, இங்கே வந்து ஜெண்டை மேளம் வாசிக்கிறாங்க இவங்கெல்லாம். ஓகே, இதெல்லாம் வந்து ஏதோ கோலாட்டம் போடுறாங்களோ? எஸ், கோலாட்டம் மாதிரி தான் கையில் குச்சி வச்சுருக்காங்க. சண்டை போடுறாங்களா? இல்லை, கோலாட்டம் மாதிரி தான் தெரியுது. இது கேரள பெண்கள் டான்ஸ் ஆடுறாங்க. அப்புறம் வந்து விவசாயிகள் உழவுக்கு போகிறாங்க எல்லோரும். இருக்காங்க. சூப்பர். இது பாதுகாப்பாக நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கம்பு வச்சுருக்காங்க. ஊர் காவலர்கள் இருப்பாங்களா, அது மாதிரி நினைக்கிறேன். I think so. நிறைய கல் எல்லாமே கீழே விழுந்து கிடக்குங்க, உடஞ்சி போச்சாட்டு இருக்குது. இது என்ன என்ன ஃபியூஸ் கேரியரில் நம்ம அம்மா அப்பா ரெண்டு குழந்த.
பாருங்கள், கங்காரு கடலோட்டில் செஞ்சது. ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். லெஃப்ட் சைடு குதிரை, இந்த பக்கம் குரங்கு, அடுத்து குதிரை, அடுத்து மரம், அடுத்து பாருங்கள் பாம்பை வந்து கருடன் கொத்துற மாதிரி, அடுத்து பட்டர்ஃப்ளை, அடுத்து ஒரு பூ, அடுத்து பாருங்கள் ஆமை மேலே தவளை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் இன்னொரு தடவை காமிக்கிறேன். அடுத்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் கடற்குதிரை. அங்கங்கே வந்து சேர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க.
ஆஹா, சூப்பர் பாட்டு. எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்.
ஸ்பீக்கர் அங்கங்கே வச்சுருக்காங்க. அதில் வந்து எல்லா லாங்குவேஜ் பாட்டும் வருதுங்க. ஹிந்தி, மலையாளம், தமிழ். தமிழ் பாட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. கண்ணுக்கும் விருந்து காதுக்கும் விருந்து அப்படிங்கிற மாதிரி இங்கே உள்ளே வந்தால் நமக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும் உண்மையிலேயே. திரும்ப ஒரு பெரிய ஏரியாக்குள்ளே வந்திருக்கோம், என்னன்னு பார்ப்போம்.
நிஜமாவே புரியலைங்க, மிகைப்படுத்தி சொல்கிறதா நினைக்க வேண்டாம். எங்கே போனாலும் பொம்மையாக இருக்குது, என்ட்ரன்ஸே தெரிய மாட்டேங்குது. என்ட்ரன்ஸும் தெரிய மாட்டேங்குது, எக்ஸிட்டும் தெரிய மாட்டேங்குது. இது அழிஞ்சு வேறு போயிருக்கு. ஓகே, இது வழியாக போகணுமா? போடுறாங்க. இதுவே ஒரு பெரிய, இதுக்கே ஒரு ஆஃப் டே ஆகும் போல இருக்குது. சும்மா எல்லா இடத்துலையும் உட்காந்து உட்காந்து நல்லா ரசித்து போனோம்னா ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு இருக்குது. அந்தளவுக்கு ஏகப்பட்டது இருக்குது. அங்கங்கே ரெஸ்ட் எடுக்கிறப்பெல்லாம் உட்காந்துக்கலாம். பெரியவங்க கொஞ்ச நேரம் உட்காந்து குழந்தைங்கள விளையாட விட்டு இந்த மாதிரி கல்லுலேயே வந்து ஸ்டூல் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. டாய்லெட் தான் இருக்குது. வெளியில் போகிற வழி எது அப்போது?
ஏங்க எங்கே தாங்க வழி இருக்குது? எங்கே பார்த்தாலும் செவராக இருக்குது. அங்கே ரெண்டு சிற்பங்களாக இருக்குது. இங்கே உள்ளே போய் பார்க்கலாம் வழி வருதான்ட்டு. ஸ்பீக்கரில் பாட்டு வருது. இது என்னது இது? ஒரே எலும்பு கூடாக இருக்குது. ஐயையோ, எதுக்குள்ளடா வந்திருக்கோம் நம்ம? வரிசையாக செவுத்துல எலும்பை நட்டு வச்சுருக்காங்க. என்னங்கடா அது? இது என்ன வெளியில் உள்ளே பார்க்க பெரிய எலும்பு. ஓ my God.
போயிடும் இதுக்குள்ளே வந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திரும்ப பார்த்தா திரும்ப ஏதோ ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டியிருக்கு. எப்படி வெளில போ?
இது பாருங்கள், பெரிய படகு. போட்டியெலாம் நடக்கும்ல கேரளாவில் ஒரு ஊரில், அந்த மாதிரி இருக்குது இந்த படகு. சூப்பராக இருக்குது, செவுத்துலேயே வச்சுருக்காங்க.
லேடி, இந்த பக்கம் ஜென்ட்ஸ். நடுவில் என்னமோ ஒரு செயின் தொங்குது, அது எதுக்குன்னு தான் தெரியல. பெரிய ஏரியா இருக்கே, எல்லாம் விளையாண்டுருக்காங்க. சூப்பர். காந்தியை கூட வச்சுருக்காங்க. திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு தூறுது. கேரளாவோட இதே இதுதான். குடிக்கிற தண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, இப்படி போனால் வெளியில் போகிற வழி வரும் போல இருக்குது.
எத்தனை அடி உயரம் இருக்குன்னு தெரில, ஆனால் பெரிய ஆண் பெண் உருவம் ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்கள், எல்லாம் விலங்குகளோட உருவங்கள்.
சில்வண்டுகள் அவங்கள வீடியோ எடுக்கிறதா நினச்சிட்டாங்க பாவம். அவங்கள நான் ஏன் எடுக்க போகிறேன்? வழியிலே ஒரு சேரில் உட்காந்துட்டாங்க அவங்க.
Palakkad மாவட்ட சுற்றுலா மேம்பாட்டு கவுன்சிலால் வந்து இந்த இடம் பராமரிக்கப்பட்டு வருதுங்க.
அப்பா கார் தெரியுது. ஓகே, இதுதான்.
அப்பா ஒரு வழியாக வெளியில் வந்துட்டோங்க. இதுதாங்க வெளியில் வர்ற வழி. அந்த பக்கம் இருக்கிறது உள்ளே போகிறது. இங்கே வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை ஒன்று கூட இருக்குங்க. அங்கே வந்து கட்டஞ்சாயா, போண்டா, பஜ்ஜி அதெல்லாம் கூட கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.